உனக்கான காலகட்டத்தை நான் உருவாக்கிவிட்டேன் இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்ய போகிறாய் உன்னை கண் கலங்க விட மாட்டேன் குழந்தையே உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் மாற்றுவேன் நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கிறது உன் அம்மாவாக அப்பாவாக நான் இருப்பேன் என்றும் இருப்பேன் ஒரு யதார்த்தமான விஷயத்தை நீ புரிந்து கொள் எது இருந்தாலும் உன் நன்மைக்கு என்று எப்போது நீ உணர்கிறாயோ அப்போதுதான் உன் வாழ்க்கை குறையில்லாத மனநிறைவான வாழ்க்கையாக தோன்றும் என்பதை உணர்ந்து கொள் நல்ல வாழ்க்கை கிடைத்துவிட்டது என நம்பி கடமையை செய்ய துவங்கு உன் நம்பிக்கையும் ஊக்கமும் எந்த அளவுக்கு வலிமையாக உள்ளதோ அந்த அளவுக்கு வெற்றியும் விரைந்து வரும் நீ போகும் பாதையில் வேதனை ஏமாற்றம் துரோகம் எல்லாம் சூழ்ந்துதான் இருக்கும் இதனால் உனக்கு பயம் கலக்கங்கள் வரும் ஆனால் நீ எதற்காகவும் கவலைப்படாதே தைரியத்தோடு உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிப்போ உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும் ஆனால் நீ உன்னுடைய நற்பண்புகளிலிருந்து ஒரு நாளும் தவறாதே அதுவே உன் லட்சியங்களை அடைய வைக்கும் உனக்கு எது நிர்ணயிக்கப்பட்டதோ அது உன்னிடத்தில் நிச்சயமாக வந்து சேரும் செய்து கொண்டு இருக்கும் நற்பணி எதுவாக இருந்தாலும் இதையெல்லாம் செய்து என்ன பயன் நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன் இப்படி என்று நினைத்து அதிலிருந்து நீயாக விலக நினைக்காதே அந்த நற்செயல்களே உன் கர்ம வினைகளை சமநிலைப்படுத்தும் எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லிக்கொண்டே இரு மனதை ஒரு நிலைப்படுத்து தேவையற்ற சம்பவங்களை நினைத்து நீயே உன்னை குழப்பிக் கொள்ளாதே நிதானமாக யோசித்து செயல்படு உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு உன் கர்ம பலன்கள் அனைத்தும் படிப்படியாக உன்னை விட்டு விலகிவிடும் விரும்பிய வாழ்க்கையை வாழ்வாய் அதுவரை பொறுமையாக நம்பிக்கையோடு இரு என் குழந்தையை உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றியடைவாய் நீ என் அன்பும் அருளும் பெற்ற என் செல்ல குழந்தை உனக்கு ஒன்று தெரியுமா கருமங்களை குறைத்து கொள்ள வழி அதை தைரியமாக அனுபவிப்பது மட்டுமே நீ எப்போதும் என்னை நினைத்து இருந்தால் என் மேல் நம்பிக்கை கொண்டு இருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன் அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாமல் நான் செய்வேன் என்னை தஞ்சமடைந்தவருக்கும் என்னை நேசிப்பவருக்கும் என் நாமத்தை உச்சரிப்பவருக்கும் என் போதனைகளை போதிப்பவருக்கும் என் மேல் உண்மையான நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் என்றும் இருப்பேன் துணையாக இருப்பேன் உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நீ நினைத்து மனமுடைந்து நிர்கதியாய் நின்றபோது உன் கரங்களை இருகப்பற்றியவன் நான் தனியாக இருப்பதாய் நீ வருந்தாதே எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் நிரலாக உன்னோடே நான் இருப்பேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் எந்த விஷயத்தை நினைத்து தற்சமயம் அதிகமாக நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாயோ அந்த விஷயத்தில் நான் சர்வ நிச்சயமாக மாற்றத்தை கொண்டு வந்து உன் மனதை குளிர்விப்பேன் உன் வாழ்க்கையில் துன்பங்களையெல்லாம் துரத்திவிட்டு இன்பங்களை உனக்கு நிரந்தரமாக்குவேன் கண்ணீருக்கு இடமில்லாமல் புன்னகையை முழுவதுமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ சிந்தி கொண்டு இருப்பாய் வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும் தூரங்களில் நீ எவ்வளவு கற்றுத் என்பதை கவனி உன்னிடம் அதை நீ செய்முறைப்படுத்துகிறாயா என்று யோசி அந்த நடைமுறையில் நீ கடந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்திய விஷயங்களில் உன் எண்ணங்களை வரும் காலத்தில் அதே பயின்ற பக்குவத்தில் நீ செயல்படுவாயா என்று உன்னிடம் நீயே கெட்டுப்பார் இவற்றிற்கு உனக்கு பதில் கிடைத்தால் நிச்சயம் நீ வெற்றி பயணத்தை நோக்கி என்று அர்த்தம் உன்னில் நான் இருக்கிறேன் என்பதை திடமாக நம்பு நிச்சயம் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன் நீ உன் உள் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நினைத்தாய் நிச்சயம் அதிலிருந்து உனக்கு நான் விடுதலை தருவேன் எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாய் பெறுவது கிடையாது அதற்கு நிறைய விஷயங்களில் நீ முயற்சிக்க வேண்டும் உழைக்க வேண்டும் உழைப்பும் நேர்மையும் தற்காலிகமாக காயப்படுத்தும் ஆனால் நிச்சயம் நீ கிரீடம் எய்துவாய் வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள் இப்படியே அவற்றிலேயே தேங்கி நிற்கப் போகிறாய் அவற்றை விட்டுவிடு புத்துணர்வோடு வாழு செய்யும் காரியங்களை பிடித்து மகிழ்வோடு செய் அதற்கான பலன் உன்னை தேடி வரும் உன் கைப்பிடித்து உன் பாதையில் நான் உன்னுடனே இருக்கிறேன் உன் கண்ணீர் என் கண்ணீர் உன் வழி என் வழி நிச்சயம் நான் சரி செய்வேன் நீ ஜெயமாக நிம்மதியோடு வாழ்வாய் உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் உனக்கு என்றும் நான் இருப்பேன் எண்ணத்தில் என்னை வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் கைகோடும் உன் முயற்சியை என்றும் கைவிடாதே உன் முயற்சிக்கான பலனை நீ விரைவில் பெறுவாய் உனக்கு என்றும் பக்கபலமாக நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன் குழந்தையே ஒன்றை மட்டும் புரிந்து கொள் கடந்த காலத்தைப் பற்றியும் நிகழ்காலத்தைப் பற்றியும் வருந்தாதே எதுவும் நிரந்தரம் அல்ல உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாற உள்ளது அதை உற்சாகத்தோடு வரவேற்க நீ தயாராக நான் அதற்கான வேலையைத் துவங்கிவிட்டேன் நீ மனநிறைவோடு இரு என் குழந்தையே என் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேளையில் இப்போது நான் ஈடுபட்டு இருக்கிறேன் என்னை நோக்கி முதலில் ஓரடியை நீ எடுத்துவை அடுத்து மற்றதை உன் தந்தையான நான் பார்த்துக்கொள்கிறேன் நீ இன்னும் கொஞ்ச காலம் அனைத்தையும் சகித்து நான் உன் வாழ்வில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உண்டாக்குவேன் உன்னை ஆசிர்வதித்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க நான் உன் வீட்டிற்கு வருவேன் உன் வாழ்க்கையில் சில நினைவுகள் உன் மனதில் வடுவாய் அமர்ந்து உன்னை அழுத்தி முன்னேற விடாமல் வேதனை என்னும் படுக்குழியில் தள்ளி உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அது தடையாயிருப்பதால் திக்குத் தெரியாமல் குழம்பிப்போய் இருக்கின்றாய் நீ எதிர்காலத்தை யோசித்து எடுத்த முடிவை அவர்கள் யோசிப்பது இல்லை நீ அவர்களை காயப்படுத்தினாய் என்பது மட்டும்தான் அவர்களுக்கு புரியும் அவர்களுக்கான சூழ்நிலை புரிந்துதான் நீ அந்த முடிவை எடுத்தாய் என்பது அவர்களுக்கு புரியாது அதை எதிர்பார்த்தால் கடைசியில் நீதான் காயப்பட்டு நிற்பாய் உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள் நம்மை நேசித்தவர்கள் என்றுதானே நீ வேதனையடைகிறாய் எதற்கும் கலங்காதே நான் உனக்காகத்தான் இருக்கிறேன் உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன் என்னை நம்பு பொறுமையாக இரு எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகிறேன் உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு பிறகு உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் அதற்காக நான் உன்னுள் இருக்கும் பக்தியைக் கண்டு வியக்கிறேன் உன் அன்பு உணரும் நிமிடங்கள் என் கண்களிலிருந்து ஆனந்தக் கண்ணீர் வருகிறது என் பிள்ளைக்கு நான் என்றால் உயிராய் நினைக்கும் என் குழந்தையான நீ பக்தியும் பாசமும் செலுத்துகிறாய் அதோடு உன்னிடம் நான் எதிர்பார்ப்பது இன்னும் கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையும் தான் உனக்கான பரிசை நான் நிச்சயம் தருவேன் உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் என் கண்ணிமையில் வைத்து கருவறையில் காப்பது போல உன்னை வளர்ப்பேன் நீ என் செல்ல குழந்தையின் குழந்தையை நமது மனம் இறைவன் மீது முழுமையாக படிந்துவிட்டால் தேகத்தை பற்றிய கவலை நமக்கு இருக்காது மன உளைச்சல் அலைச்சல் துக்கம் கோபம் போன்றவை நம்மை அணுகாது புகழ்ச்சிகளும் அவமானங்களும் நம்மை பாதிக்காது தேகத்தால் விளையும் துன்பங்கள் சம்சார வேதனைகள் முதலியன நமக்கு துன்பமாக தெரியாது நான் எனது என்ற அகங்கார எண்ணம் நம்மை நெருங்காது மாயை நம்மை விட்டு விலகிவிடும் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படு என் மீதே உன் கவனம் இருக்கட்டும் என் மீது உன் மனதை லயமாக்கு எந்தவொரு ஒரு முயற்சியும் இல்லாமலேயே உன்னை பிறவி பெருங்கடலை நான் தாண்ட வைப்பேன் என் கதைகளை மேம்போக்காக கேட்டாலும் பாவங்கள் நீங்கி ஜனன மரண சுழற்சியிலிருந்து வெளியே வந்து விடுவாய் என் நாமத்தை அன்போடும் நம்பிக்கையோடும் யார் ஜபிக்கிறார்களோ அவர்களுக்கு நான் விரும்பியதையெல்லாம் அளிக்கின்றேன் இதன் விளைவாக என் மேல் கொண்ட பக்தி பெருகுகிறது என்னுடைய கீர்த்தனைகளை பாடுபவனுக்கு பூரணமான பரமானந்தத்தையும் சாந்தியையும் திருப்தியையும் நான் அருள செய்வேன் இது என் சத்தியமான வார்த்தை வேறு எதிலும் இல்லாமல் என்னையே சரணடைந்து முழு விஸ்வாசத்தோடு என் புகழை பாடி என்னை பற்றி சிந்தித்து கொண்டு இருப்பவனை நான் கடைத்தேற்றம் செய்கிறேன் என்பது என்னுடைய சத்திய பிரமாணம் எங்கு என் நாமமும் பக்தியும் லீலைகள் பற்றிய ஏடுகளும் புராணங்களும் இதயத்தில் குறையாத சிந்தனையும் இருக்கின்றனவோ அங்கு எப்படி புலனின்ப நாட்டம் தலை காட்ட முடியும் என்னுடைய கதைகளை கேட்டால் கூட போதும் வியாதிகள் நிவாரணம் செய்யப்படும் என்னுடைய நிஜமான பக்தனை நான் மரணத்தின் பிடியிலிருந்தும் விடுவிப்பேன் பக்தியுடன் கதைகளை செவிமடு கேட்ட பிறகு அவற்றை ஆழமாக மனத்துள் பிரதிபலி அதன் பிறகு தியானம் செய் உன்னதமான திருப்தியை நீ பெறலாம் நான் என்னும் பிரக்ஞை மறந்து நானே அவன் என்னும் உணர்வு உதயமாகும் வேறு எதிலும் பற்றில்லாத பரிபூரணமான சிரத்தையால் சித்தம் தெய்வீக சக்திகளால் நிறைந்து கணக்கும் பேச்சினாலும் கேள்வியினாலும் விளைந்த பாவங்கள் என் முன்பாக செய்யப்படும் நமஸ்காரத்தால் அளிக்கப்படும் எட்டு பிரகிருதிகளின் ரூபமும் நானே பிரபஞ்சத்தில் நான்கு பக்கங்களிலும் நான் நிறைந்து இருக்கிறேன் ஓம் என்ற பிரணவம் என்னுடைய ஒளியாகும் நானே இவ்வொலியின் பொருள் பிரபஞ்சத்தில் எத்தனை வஸ்துக்கள் உண்டோ அவை அனைத்திலும் நானே இருப்பேன் என்னுடைய சர்வ வியாபக விழிப்பில் நான் எனது என்னும் உணர்வுகள் கரைந்துவிட்ட நிலையில் அனைத்தும் முழுமையடைந்து இருக்கின்றன உலகியல் பல பலவிதமானவை ஆனாலும் நான் யார் என்ற சூட்சமம் புரிந்துவிட்டால் அவை அனைத்தும் சூரியனை கண்ட பணி போல விலகும் மனிதன் தான் யார் என்பதை மறந்து போவதே மாயை எல்லா இருப்புகளுக்கும் சாரமான என்னை அறிந்து கொள்வதே உள்ளிருக்கும் தூய பூரண பரமானந்தத்தை பெறுவதாகும் இந்த ஆத்மாவே பிரம்மம் சுத்தஞான பிரம்மம் ஆனந்த பிரம்மம் இந்த பிரபஞ்சமே ஒரு பிரம்மையாகும் என்னை யார் என முதலில் தெரிந்து கொண்டு அதன் பிறகு நீ பூஜை செய் என்னை முழு மனதோடு சரணாகதியடைந்து என்னோடு நீ கலந்து விடு என் தங்கமே உன் மனமானது இப்போது கனத்து அமைதியோடு இருக்கிறது சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போயிருக்கிறாய் அதை சரி செய்ய நான் இருக்கிறேன் உன்னை மறந்துவிட்டேன் என்று மட்டும் நீ நினைக்காதே என் உயிரே நீதான் உன்னை நான் எப்படி மறப்பேன் விரைவில் அனைத்தும் மாறி இனி எல்லாவற்றிலும் நீ வெற்றி காண்பாய் ஒன்று முடிந்தது என்று நிம்மதி பெருமூச்சு விடுவதற்குள் மற்றொன்று வருகிறது என்றாலும் அம்மா நீ இருக்கும் நம்பிக்கையில்தான் நான் நாட்களை கடக்கிறேன் என்று நீ என்னிடம் கூறுகிறாய் உண்மைதான் நான் உன்னோடு இருப்பதால் தான் உன்னால் அதை கடக்க முடிகிறது இழந்த உன் சக்தியை பெற இன்று தீபம் ஏற்றி அதன் முன் அமர்ந்து என்னை தியானித்து வா உனக்குள் என் சக்தி படர்வதை அமைதியாக அமர்ந்து கவனி அந்த சக்தியை உனக்குள் சேகரித்து வைத்துக் கொள்வது எதிர்மறை தாக்கத்திலிருந்து உன்னை எப்போதும் காக்கும் புது உற்சாகம் உனக்குள் பிறக்கும் இந்த காலகட்டத்தில் உனக்கு தேவையான சக்தி கிடைக்கும் நீ எல்லாவற்றையும் சரி செய்யப் போகிறாய் உனக்கு பிரச்சனையாக இருந்தவைகள் ஒவ்வொன்றாக சரியாகும் என் நாமத்தை தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டு இரு நீ வேண்டியபடி உனக்காக சில பிரச்சனைகளை நான் சரி செய்து வைத்துள்ளேன் நேர்மறை எண்ணங்களோடு முயன்று நீ அனைத்தையும் சரி செய்து உன் மதிப்பை உயர்த்தப் போகிறாய் இழந்த உன் மதிப்பை மீண்டும் பெறுவாய் மனதில் இருக்கும் விஷயங்கள் தான் முகத்தில் பிரதிபலிக்கும் இன்று உன் முகத்தை பார்க்கையில் உன் மனதில் உன் கனவுகள் ஈடேறுவதைக் கண்டு நீ மகிழ்ச்சி அடைவதை பார்க்க முடிகிறது உன் மனதில் என்ன சிந்தனைகள் இருந்தாலும் அவற்றை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இரு உன் மனம் உனக்கு நேர்மறையாகவும் உன்னை வெளியில் சித்தரிக்கும் உன் மனதிற்குள் எதிர்மறையாகவும் சாயலை வெளிப்படுத்தும் உன் மனதை ஒரு கோட்டில் வைத்துக்கொள் இன்பம் என்ற கோட்டின் மேல் பக்கத்திற்கு நீ சென்றாலும் நடுநிலையை மறவாதே துன்பம் என்ற ஒன்று வரும்போது கோட்டிற்கு கீழ் உள்ள பக்கத்திற்கும் செல்லாதே வாழ்க்கையில் நடுநிலையை கடைபிடித்து வாழ்பவர் நிச்சயம் ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள் வாழ்க்கையை நடுநிலையாய் கொண்டு செல்வதில் எந்த தவறும் இல்லை ஆனால் நீ யோசிக்கும் விஷயங்களில் நடுநிலையை எதிர்பார்க்காதே இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உன் மனதிற்குள் உனக்காக வைத்துக்கொள் அதை வெளியே தேடினால் நீதான் வீணாக எதிர்பார்த்து ஏமாறுவாய் எதிர்பார்ப்பின் விளைவே நிறைய விஷயங்களின் பிரச்சனைகளுக்கான காரணம் அதை நீ செய்யாதே உன் மனம் நிம்மதி இழந்து போவதற்கு நீயே இடம் கொடுக்காதே உனக்கு நல்லது எதுவோ அதை மட்டும்தான் உன் அன்னையான நான் செய்வேன் எனக்கு இவர்கள் அவர்கள் என்ற பேதம் இல்லை உனக்கானது என்னிடத்தில் பொக்கிஷமாக இருக்கிறது அதற்கான நேரத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும் கொஞ்சம் பொறுமையாக நம்பிக்கையோடு காத்திரு பிறரை ஒப்பிட்டு பார்த்து உன் சுயமதிப்பை நீ இழந்து விடாதே குழந்தையே எல்லோரும் மனிதர்கள்தான் ஆனால் ஆற்றல்களும் அவரவர் குணங்களும் செயல்பாடுகளும் வேறு அவர்களின் வாழ்க்கையில் கருமாக்களின் பங்களிப்பு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வேறுபடும் அதனால் வேண்டாததை நினைத்து யோசித்து உன் மனதிலும் புத்தியிலும் மாசை நிரப்பாதே எல்லாம் உன்னை வந்து சேரும் நீ எதிலுமே தோற்று போக மாட்டாய் என் குழந்தைகள் தோற்று போனதாக சரித்திரத்தில் இடமில்லை எதிலும் நீ வெற்றி வாகை சூடுவாய் நீ உன் வாழ்வில் தொலைத்த ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது அது பொருளாகவோ உறவாகவோ ஆரோக்கியமாகவோ நிம்மதியாகவோ இருக்கலாம் ஏதோ ஒன்று நீ தொலைத்ததிலிருந்து உனக்கு கிடைக்க போகிறது அது உனக்கு மகிழ்ச்சியை நிச்சயம் தரும் நீ என் மீது கொண்ட நம்பிக்கை பிரார்த்தனையின் பரிசாக உனக்கு கிடைக்கப் போகிறது என் குழந்தையே இது உன் அன்னையான என்னுடைய சத்திய வாக்கு அமைதியான மனதோடு இரு உன் கஷ்டங்கள் இன்றோடு முடிவுக்கு வந்துவிட்டது படைக்கும் தெய்வமாகிய பிரம்மாவிலிருந்து புல் பூண்டு வரை இப்பிரபஞ்சத்தில் எங்கும் நிலவியிருக்கும் அளவற்றதும் முடிவற்றதும் பூரணமானதுமான முழு பொருளே நானாக உருவெடுத்து உன்னிடம் வந்துள்ளேன் இதுவரை கஷ்டம் முடிவுக்கு வராத நிலை தொடருமானால் உன் நிலையை நீ சரிபார்த்துக்கொள் அதாவது நீ இதுவரை பூரணப்படவில்லை என்பது பொருள் பூரணமாக என்ன செய்ய வேண்டும் உன்னிடம் என்னவெல்லாம் தேவையில்லாமல் இருக்கிறதோ அதையெல்லாம் விட்ட வேண்டும் பணப்பெருமை குலப்பெருமை ஜாதி பெருமை கல்வி செருக்கு பக்தி செருக்கு என எதுவாக இருந்தாலும் அவற்றை உடனடியாக விட்டு விட வேண்டும் இவை உனக்கு நன்மை தருவது போல தெரியலாம் ஆனால் பிறருக்கு நன்மை தராது அதனால் உன் நலனுக்கு தேங்காகவே இருக்கும் அதேபோல போல வறுமை ஏழ்மை தாழ்வு மனப்பான்மை குலத்தாழ்ச்சியாக நினைத்தல் பிறரை விட வசதி குறைவு என எண்ணுதல் போன்றவையும் பாவங்களாகும் இவற்றையும் மனவிலிருந்து எடுத்து அப்புறம் போட வேண்டும் இவற்றால் உனக்கு எந்த நன்மையும் தீமையும் கிடையாது வாழ்க்கை வாழ்வதற்காக தரப்பட்டுள்ளது நீ வாழ்வது போலவே பிறர் வாழவும் நினைத்தால் உன் துன்பங்கள் முற்று பெற்றுவிடும் ஏன் பக்தர்களின் ஒவ்வொரு செயலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் என்னாலேயே கவனிக்கப்பட்டும் உருவாக்கப்பட்டும் வருகிறது என்னிடம் பூர்ண சரணாகதியடைந்த பக்தர்களிடம் உன்னுடைய எல்லா பொறுப்புகளும் என்னுடையவை உன்னுடைய எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று நடத்துகிறேன் என்று கூறியுள்ளேன் பிரார்த்தனை நல்லதுதான் அது பக்தியை அதிகரிக்கச் செய்யும் ஆனால் நடந்த சம்பவங்களை எடுத்து கொண்டால் தான் பக்தனுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளித்துள்ளேன் பிரார்த்தனைகளை விடுத்து என்னிடம் பூரண சரணாகதியடைந்து பார் மற்றவற்றை நான் பார்த்து